ஏசப்பா நம்மளுக்கு வேதத்துல நிறைய உவமைகளை சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணுதான் காணாம போன ஆடு. ஒரு மேய்ப்பனுக்கு 100 ஆட்டுக்குட்டிகள் இருந்துச்சாம். அந்த 100 ஆட்டுக்குட்டிகளையுமே அந்த மேய்ப்பன் பத்திரமா புல்லுள்ள இடத்துல மேய்ச்சு தண்ணீர்கள் அண்டை நடத்தி பத்திரமா பாதுகாத்துட்டு வந்தாராம். சில நேரங்கள்ல ஆட்டுக்குட்டிகள் தப்பான வழியில போனா கூட இதுதான் கரெக்டான வழி அப்படின்னு சொல்லி நடத்துவாராம். ஆனா ஒரு நாள் அந்த 100 ஆட்டுக்குட்டியில ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ப்பனுடைய பேச்சு கேட்காம வழி தப்பி போயிடுச்சு. 99 ஆடுகள் இருக்கே, ஒரு ஆட்டுக்குட்டி தானே அப்படின்னு பார்க்காம அந்த மேய்ப்பன் அந்த ஒரு ஆட்டுக்குட்டிக்காக காடு மலைன்னு பார்க்காம அந்த ஆட்டுக்குட்டியை தேடி போனாராம். அப்படி தேடி போகும்போதுதான் அந்த ஆட்டுக்குட்டி முள்ளுக்குள்ள சிக்கி பயங்கரமான காயத்தோடு நடக்க முடியாம இருக்கிறத மேய்ப்பன் பாக்குறாரு. நீ என் பேச்சு கேட்காம போனல, அதான் உனக்கு இந்த நிலைமை அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டியை திட்டாம பாசமா தன்னுடைய தோளில தூக்கி வச்சுக்கிட்டாராம். எவ்வளவு அன்பான மேய்ப்பன்ல. அந்த மேய்ப்பன் தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த காணாம போன ஆட்டுக்குட்டி தான் நீங்களும் நானும். அவர்கிட்ட 99 ஆடுகள் இருந்தாலும் அவர் பேச்சு கேட்காம ஓடி போன உங்களையும் என்னையும் தான் தேடி வராரு. அவருடைய அன்பிற்கு எவ்வளவு வேணும் தகுதி இல்லாதவர்கள் தான் நாம். ஆனாலும் நம்மளை தேடி வந்து தோள் மேல தூக்கி வச்சுக்கிற அந்த நல்ல மேய்ப்பனின் சத்தத்தை கேட்டு அவர் பின்னே செல்வோம். ஆமென்.